விழுப்புரம் மாவட்டம் தென்குச்சி பாளையம் என்ற ஊரைச் சேர்ந்த சூரியகுமார் என்பவரும் இவரது மனைவி பவானி ஆகிய இருவரும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள நமச்சிவாயபுரம் கிராம மேற்கு காட்டுக்கொட்டாய் பகுதியில் சுப்பிரமணியன் என்பவரது வீட்டில் கடந்த 8 மாதமாக வாடகைக்கு குடியிருந்து வருகின்றனர். இந்த சூரியகுமார் கள்ளக்குறிச்சி அருகில் உள்ள தனியார் ரைஸ் மில் ஒன்றில் பாய்லர் ஆபரேட்டராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் சூரியகுமாரும் அவரது மனைவி பவானியும் இரவு சாப்பிட்டுவிட்டு படுத்து தூங்கிக் கொண்டிருந்தபோது நள்ளிரவில் முகமூடி அணிந்து கொண்டு கையில் வீச்சரிவாளுடன் வந்த 2 கொள்ளையர்கள் அங்கிருந்த நாயை அடித்து துரத்தி கதவை உடைத்துக் கொண்டு வீட்டிற்கு உள்ளே நுழைந்து சூரியகுமாரையும் அவரது மனைவியையும் போர்வையால் அவர்கள் இருவரது தலையையும் சுற்றி பிறகு பவானி கழுத்தில் இருந்த 5 சவரன் தங்கச் செயினை கையில் வைத்திருந்த வீச்சரிவாளைக் கொண்டு அறுத்து எடுத்துள்ளனர். இதன் பிறகு கொள்ளையர்கள் வீட்டில் உள்ள பீரோவை திறந்து அதில் ஏதாவது இருக்கிறதா என தேடி பார்த்துள்ளனர். இதற்கிடையில் சூரியகுமாரும் பவானியும் எழுந்து கூச்சலிட்ட போது கொள்ளையர்கள் இருவரது தலையிலும் வீச்சரிவாளால் வெட்டியுள்ளனர். அப்போது சூரியகுமார் தான் ஐயப்பனுக்கு மாலை போட்டுள்ளதாகவும் தங்களை ஒன்றும் செய்ய வேண்டாம் என கெஞ்சி கேட்டதால் மேற்கொண்டு அவர்களை கொள்ளையர்கள் தாக்காமல் விட்டுவிட்டனர் என்றும் கூறப்படுகிறது. இதில் சூரியகுமாருக்கு மட்டும் தலைமையில் காயம் ஏற்பட்டது. மனைவி பவானிக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இதன் பிறகு கொள்ளையர்கள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். பிறகு சூரியகுமாரும் அவரது மனைவியும் வெளியே வந்து அக்கம் பக்கத்தினரிடம் கூறிய பிறகு இந்த சம்பவம் சின்னசேலம் காவல் நிலைய போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டு சின்னசேலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.